கனடாவில் வீட்டு வாடகை தொகையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கனடாவின் சராசரி வீட்டு வாடகை தொகையில் மாற்றம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மைய மாதங்களில் வாடகை தொகை அதிகரிப்பு வீதத்தில் பின்னடைவு பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக வருடாந்த அடிப்படையில் ஒப்பீடு செய்யும் போது வீட்டுமனை உரிமையாளர்கள் ஆரம்பத்தில் கோரும் வீட்டு வாடகை தொகையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. Urbanation and Rentals.ca ஆகியனவற்றின் வாடகை அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த மே மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது சராசரி வீட்டு வாடகை ஜூன் மாதம் 0.8 வீதத்தினால் குறைவடைந்துள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டின் பின்னர் மாதாந்த அடிப்படையில் வாடகை தொகை அதிக அளவில் வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பமாக கடந்த ஜூன் மாத சராசரி வாடகை தொகை அமைந்துள்ளது. எவ்வாறாயினும் வருடாந்த அடிப்படையில் பார்க்கும்போது கடந்த ஜூன் மாதம் சராசரி வாடகை 7 வீதத்தால் அதிகரித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடாவின் சராசரி வாடகை தொகையில் வீழ்ச்சி பதிவான போதும் சில நகரங்களில் தொடர்ச்சியாக வாடகை தொகை அதிகரிப்பு பதிவாகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.